சாலை ஓரத்தில் ஒரு மாமரம், அதில் அழகான சில மாங்கனிகள்.
ம்.
<laughs> என்ன அழகா சொல்றாரு பாருங்க. சாலை ஓரத்திலே ஒரு மாமரம், அதிலே அழகான மாங்கனிகள். மாங்க மரம், மாமரத்துல மாங்காய் காய்க்காம தேங்காயா காய்க்கும்.
சாலை ஓரத்தில் ஒரு மாமரம், அதில் அழகான சில மாங்கனிகள்.
ம்.
சாலையின் ஓரத்தில் ஒரு சிறுவன் செல்கிறான். அந்த மாங்கனியை புசிக்க ஆசைப்படுகிறான்.
ம்.
அதே சாலையின் ஓரத்தில் கிடக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்து அந்த மாங்கனியின் மீது வீசுகிறான். கல்லின் மகத்தான எடையின் காரணமாக அந்த மாங்கனியானது கீழே விழுகிறது.
ம்.
மாங்கனி கீழே விழுவதற்கு காரணம் அந்த கல் என்று சொல்ல முடியுமா நீதிபதி அவர்களே?
இல்லை, எ- எறிந்த சிறுவன் தான் காரணம்.
நான் ஒரு கல்,
உங்களை எறிந்தவர்,
நான் ஒரு அம்பு, நான் ஒரு பம்பரம்.
உங்களை எய்தவன், உங்களை சுற்றி விட்டவன்.
என்னை எய்தவன், என்னை ஆட்டுவித்தவன், என்னை சுற்றுவித்தவன், அனைத்தையும் செய்து முடித்தவன் இயேசுவின் வளர்ச்சியை கண்டு அதில் பொறாமை கொண்டு சதி ஆலோசனை வழங்கினான் என் தலைமை குரு கைப்பா. அவன் தான் அத்தனைக்கும் காரணம். அவனை அழைத்து விசாரியுங்கள்.